வணக்கம் மக்களே, நீங்க பார்க்குறது டார்க் டெவில் சேனல். நான் எஸ்கே. இன்னைக்கு நம்ம எபிக் ஃபேண்டசி ஜேர்னரில் சைனீஸ் லாங்குவேஜில் எடுக்கப்பட்ட creation of the gods 1 Kingdom of Storms படத்தோட சீக்வலாக 2025 வெளிவந்த படமான creation of the gods 2 demon force படத்தோட பார்ட் 2 கதை விளக்கத்தை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ப்ரீவியஸ் பார்ட்ஸோட எக்ஸ்பிளனேஷன் வீடியோஸோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு, பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்க. இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. போன பார்ட்ல கமாண்டர் வென்ஷாங் 10 வருஷம் நார்த் சீல நடந்த வாரில் ஜெயிச்சதுக்கு அப்புறம் ஷாவோஜி நகரத்துக்கு வந்தான். உடனே கிங் இன்ஷவ் அவனை கிட்டத்தட்ட கொன்னு போட்டுட்டு போன ஜிஃபாவையும் அவனோட ஜிக்யூ நாட்டையும் அழிக்க படையெடுத்து கமாண்டரை கிளம்ப சொல்ல, கமாண்டர் அவருக்கு வயசாகிட்டுன்னு சொல்லி ஒத்துக்கல. அப்புறம் ஜெனரல் தான் ஆர்மியை லீட் பண்ணி கொண்டு போனான். அப்ப வழியிலேயே ஜிஃபா ஷாங் ஆர்மியை அட்டாக் பண்ண ட்ரை பண்ணா, ஆனா அது பெருசா ஒர்க் அவுட் ஆகல. சாசரர் ஷென்காங்போவோ ஃபெங்ஷாங் பேங்க் ஜிக்யூல தான் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறான். அதை கிங் கிட்ட வந்து சொல்ல, கிங் உடனே பிளான் பண்ணி கமாண்டருக்கு ஏத்த மாதிரி பேசி அவரையும் வார்க்கு அனுப்பி விட்டுறான். இதான் போன பார்ட்ல நடந்தது. சரி வாங்க, இப்ப நம்ம creation of the gods 2 demon force படத்தோட பார்ட் 2 கதை விளக்கத்தை பார்க்கலாம். ஜெனரல் டெங் சான்யூ ஜிக்யூ நகரத்துக்கு முன்னாடி அவங்களோட ஆர்மிக்கு கேம்ப் ரெடி பண்ணிட்டாங்க. நைட் ஆனதால சோல்ஜர்ஸ் எல்லாரும் ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காங்க. லைஷென்சா யாருக்கும் தெரியாம பறந்து வந்து அந்த கேம்ப்குள்ள இறங்குறான். எதுக்குன்னு பார்த்தா டீமன் ஜெயிண்டான மோ லிக்விங்கோட ஸ்வாடை சைலண்டா ஆட்டைய போடுறதுக்காக தான். ஆனா ஷென்சாய்க்கு ஸ்வாட் அந்த ஜெயின் கிட்ட இருந்து ஆட்டையை போடுறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. கடைசியா எப்படியோ கஷ்டப்பட்டு அந்த ஸ்வாடை அதோட உரையில இருந்து எடுத்துடுறான். ஆனா அப்ப அந்த டீமன் ஜெயிண்ட்டுமே முழிச்சுக்கிட்டு ஷென்சாய் ஸ்வாடை மோலிக்விங் கைக்கு கிடைக்காம அதை தூக்கிக்கிட்டு பறந்து போயிட்டே இருக்கான். மோலிக்விங்கும் விடாம தாறுமாறா கீழே இருக்க கேம்பெல்லாம் உதச்சி நொறுக்கி தள்ளிட்டே ஸ்வாடை பிடிக்க போகுது. கேம்ப்க்கு பக்கத்திலேயே வைக்க போற மாதிரி ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு ஜிஃபாவும் சில சோல்ஜர்ஸும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. கரெக்டான டைம் வந்ததும் நெருப்பை கொளுத்தி ஃபயர் ஆரோஸால ஃபயர் பண்ணி ஷாங் ஆர்மி கேம்பை எரிக்கிறாங்க. டெப்டி ஜெனரலும் ஓடி வந்து நடக்கிற அட்டாக் பத்தி ஜெனரல் கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்ல, குளிச்சுட்டு இருந்த ஜெனரலும் கிளம்ப ஆரம்பிக்கிறான். ஜிக்யூ சோல்ஜர்ஸ் பண்ண அட்டாக்ல ஷாங் சோல்ஜர்ஸ்க்கெல்லாம் தாறுமாறா டேமேஜ் ஏற்படுது. மோலிக்விங் அவனோட மேஜிக்கால ஸ்வாடை இழுக்க பார்க்க ஷென்சாய் பயங்கர டைட்டா ஸ்வாடை பிடிச்சி இழுத்து அந்த மேஜிக்கை முறியடிச்சிட்டான். இப்ப மத்த 3 டீமன் ஜெயின்ஸும் மோலிக்விங்க்கு ஹெல்ப் பண்ண ஓடுதுங்க. ஜெனரல் உடனே டிஃபென்ஸ் எல்லாம் டைட் பண்ணி மெயின் கேம்பை ப்ரொடெக்ட் பண்ண ஆர்டர் கொடுக்குறான். லை ஷென்சாய் மோலிக்விங்கை ரொம்ப கஷ்டப்பட்டு பக்கத்துல இருக்க கோதுமை காட்டுக்குள்ள கொண்டு வந்து அங்க இருக்க புதகுழிக்குள்ள மாட்ட வச்சுட்டான். அதே இடத்துல ஷீக்யூ சோல்ஜர்ஸும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
கரெக்டான டைம் வந்ததும் அவங்களும் அட்டாக் பண்றாங்க. கடைசியா ஜிஃபா மோலிக்விங்கோட கண்ணை ஆரோவால டேமேஜ் பண்ணிட அதே நேரம் மேல இருந்து ஷென்சாய் அந்த ஸ்வாடை போட்டு கரெக்டா மோலிக்விங் வாயிலேயே சொருகிடுது. அதோட டீமன் ஜெயின் மோலிக்விங் கதையும் முடிஞ்சிடுது. அதை பார்த்த மற்ற 3 ஜெயின்ஸுமே தாறுமாறா வருத்தப்படுதுங்க. ஜிஃபாவும் மற்ற சோல்ஜர்ஸும் மோலிக்விங்கோட ஸ்வாடை கொண்டு வந்து ஜியாங்ஸியா கிட்ட காட்டி பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. அப்ப வருத்தத்தோட ஜியாங்ஸியா நம்ம பிளான் 4 டீமன் ஜெயின்ஸை தூரமா கொண்டு போனதுக்கு அப்புறம் ஜெனரல் டெங் சான்யூவை கேப்சர் பண்றது தான், ஆனா நீங்க சொதப்பிட்டீங்க, அவ இல்லைன்னா நம்ம ஈஸியா ஷாங் ஆர்மியை தோக்கடிச்சிருக்கலாம்னு சொல்ல ஜிஃபாக்கும் அப்பதான் தப்பு பண்ணிட்டோன்னு புரியுது. ஜியாங்ஸியாக்கு காலையில விடிஞ்சதும் மிகப்பெரிய பேட்டில் ஆரம்பிக்க போகுதுன்னு தெரியும். ஆனா எப்படி மீதி 3 டீமன் ஜெயின்ஸை சமாளிக்கிறதுன்னு தான் தெரியல. உடனே ஜிஃபா நம்ம ஆல்ரெடி ஒரு ஜெயின்ட்டை கொன்னுட்டோம், மீதி 3ஐயும் நம்மளால ஈஸியா கொல்ல முடியும்னு கோவமா சொல்றான். காலையிலேயே ஷாங் ஆர்மி வார்க்கு ரெடியாகி வந்து நிக்கிறாங்க. ஜிஃபாவும் கொஞ்சம் சோல்ஜர்ஸை கூப்பிட்டு வந்து அவங்கள எதிர்க்கிறதுக்காக ரெடியா நிக்கிறான். டெப்டி ஜெனரல் ஷீக்யூவோட லாஸ்ட் அட்டாக் அப்புறம் அவங்க கை ஓங்கி இருக்கு, நம்ம வின் பண்றதுக்கான வாய்ப்பு கம்மி தான் சொல்ல ஜெனரல் வார் பத்தி புது லார்ட்க்கு ஒண்ணுமே தெரியாது, வாரை பொறுத்த வரைக்கும் சின்ன வெற்றி யாருக்கு கிடைக்குதோ அவங்க பெரிய இழப்புகளை சந்திக்க நேரிடும், நான் அந்த பாடத்தை அவனுக்கு கத்து கொடுக்குறேன்னு சொல்லி ட்ரம்ஸை வாசிச்சு வார ஆரம்பிக்கிறா. 3 ஜெயின்ஸும் முதல்ல அட்டாக் பண்ண பயங்கர வெறியோட போறாங்க. அவங்கள சமாளிக்க ஷீக்யூ சோல்ஜர்ஸ் எல்லாருமே வராங்க. டெங் சான்யூ ட்ரம்ஸ் வாசிக்கிறது மூலியமா தான் என்னென்ன பண்ணணும்னு எல்லாருக்கும் கமாண்ட்ஸை கொடுக்குறா. அதுக்கு ஏத்த மாதிரி தான் இப்ப ஜெயின்ஸுமே போய் சண்டை போடுதுங்க. லேஷன்சாய் திடீர்னு மேல இருந்து ஒரு மிகப்பெரிய நெட்டை கொண்டு வந்து அந்த 3 ஜெயின்ஸ் மேலையும் போட்டுட 3மே அதுல நல்லா மாட்டிக்குதுங்க. ஜிஃபா ஆர்மி ஆரோஸை ஜெயின்ஸ் மேல ஃபயர் பண்ண ரெடியாக மோலிஹாங் அவனோட கேயாஸ் அம்பர்லாவோட மேஜிக்கை பயன்படுத்துறான். ஜிஃபா ஆர்மி ஆரோஸ் எல்லாம் அந்த ஜெயின்ஸ் மேல ஃபயர் பண்றாங்க. ஆனா மோலிஹாங் அவனோட அம்பர்லாவை பயன்படுத்தி அதுக்குள்ள எல்லா ஆரோஸையும் இழுத்துட்டான். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் ஜெனரல் கமாண்ட் கிடைச்சதும் மோலிஹாங் அந்த ஆரோஸை வச்சே ஜிஃபா ஆர்மியை தாறுமாறா அட்டாக் பண்றான். அதுல ஜிஃபா ஆர்மிக்கு எக்கச்சக்க இழப்பு ஏற்படுது. உடனே ஜிஃபா சோல்ஜர்ஸ் எல்லாம் சிட்டிக்குள்ளவே போயிட சொல்றான். ஜெயின்ஸ் ஒன்று ஒன்றும் அந்த நெட்டை கிழிச்சிட்டு வெளில வருதுங்க. வந்ததுங்க ஒன்று ஒன்றும் அதுங்களோட பவர்ஸை பயன்படுத்தி பயங்கரமா ஓடிக்கிட்டு இருக்க சோல்ஜர்ஸை அட்டாக் பண்ணுதுங்க. பின்னாடியே ஷாங் சோல்ஜர்ஸும் அட்டாக் பண்ண மொத்த படையோட வந்துட்டு இருக்காங்க. ஒரு ஜெயிண்ட் அதோட கிட்டாரோட பவரால ஃபயர் பால்ஸை ஃபயர் பண்ண அந்த பால் ஜிஃபா மேல பட வர அதை லைஷன்ஸாய் குறுக்க வந்து அவன் மேல வாங்கிக்கிட்டான். இருந்தாலுமே அவனுக்கு பெருசா ஒன்றும் ஆகல. கடைசியா அவன் கஷ்டப்பட்டு பறந்து அங்கிருந்து தப்பிச்சிடுறான். ஷீக்யூ சோல்ஜர்ஸ்லாம் கரெக்டா கேட்குள்ள போயிட்டாங்க. லைஷன்ஸாயும் அடிப்பட்டதோட உள்ள வந்து விழுந்துட்டான். இன்னும் ஜிஃபா மட்டும்தான் உள்ள வரணும். ஜெனரல் அவனை எப்படியாவது புடிச்சிடணும்னு சொல்லி ஜெயின்ஸ் எல்லாம் தாண்டி பயங்கர வேகமா குதிரையை ஓட்டிக்கிட்டு முன்னேறி போறா. ஜியாங்ஸியா கரெக்டா ஜிஃபா கிட்ட வந்ததும் கேட்ஸை மூட சொல்ல ஜிஃபா கரெக்டா எகிரி அந்த கேட்ஸை புடிச்சிட்டான். அப்ப டெங் சான்யூவும் விடாம அவளும் எகிரி ஜிஃபா காலை புடிச்சி தொங்கிட்டு இருக்கா. அப்ப ஜெயின் கிட்டாரால வேவ்ஸை கிரியேட் பண்ணி அனுப்ப அதனால தண்ணியில பெரிய பெரிய வேவ்ஸ் கிரியேட் ஆகி அதுல மாட்டி ரெண்டு பேருமே தண்ணிக்குள்ள விழுந்துட்டாங்க. டெப்டி ஜெனரல் எப்படியாவது கேட்டை உடைச்சிட்டு உள்ள போயிடணும்னு அவனோட ஆர்மிக்கு ஆர்டர் கொடுக்குறான். டெங் சான்யூ அண்ட் ஜிஃபா தண்ணிக்குள்ளேயே தாறுமாறா சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அவ சண்டை போடுறதுலயும் ஜிஃபாவை கேப்சர் பண்றதுலயும் மும்மரமா இருக்கா. ஜிஃபா அவனோட ஆர்மர்ஸ் அண்ட் ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் கழட்டி போட்டுட்டு வேகமா நீச்சல் அடிச்சுக்கிட்டு மேலே போறான். ஆனா வெயிட்டான ஆர்மர்ஸோட இருக்க டெங் சான்யூவால ஒரு லெவலுக்கு மேல நீச்சல் அடிக்க முடியல. கடைசியா டெங் சான்யூ மூச்சு விட முடியாம தண்ணிக்குள்ளேயே மயங்கிடுறா. ஜிஃபா கஷ்டப்பட்டு மேலே வந்துட்டான். ஆனா தண்ணி ஓடிக்கிட்டே இருக்கிறதால ஜிக்யூ சிட்டில இருந்து தூரமா வந்துட்டான். அப்ப அவன் ஜெயின்ஸ் தாறுமாறா ஜிக்யூ கேட்ஸை உடைக்கிறத பார்த்து ரொம்ப வருத்தப்படுறான். கடைசியா மயங்கின டெங் சான்யூவையும் ஜிஃபா காப்பாத்திடுறான். ஜிக்யூ சோல்ஜர்ஸ் கட்டையெல்லாம் வச்சு கேட்ஸை ப்ரொடெக்ட் பண்ண ட்ரை பண்றாங்க. அப்ப ஜெயின் மோலிஷோ அவனோட மேஜிக்கால ஒரு ஃபாக்ஸை கிரியேட் பண்ணி அனுப்பி கேட்ஸை உடைக்க பார்க்கறான். அப்புறம் அந்த ஃபாக்ஸ் கேட்க்கு கீழே மண்ணை வேக வேகமா தோண்டிட்டு பாதி உள்ள போய் அங்க இருக்க சோல்ஜர்ஸ் எல்லாம் கொடூரமா அட்டாக் பண்ணுது. திடீர்னு அந்த இடத்துக்கு ஏதோ ஒண்ணு வந்து அந்த ஃபாக்ஸை பிடிச்சி இழுத்து அடி அடின்னு தாறுமாறா அடிச்சு அதை தூக்கி எட்ட வீசிடுது. இதை பண்ணது யாருன்னு பார்த்தா அது ஒரு ப்ளூ கலர் வெளிச்சத்தோட சேர்ந்த மிகப்பெரிய ஜெயிண்டா இருக்கு. அதுவும் பார்க்க ரொம்ப ரொம்ப வித்தியாசமா ஒரே உடம்புல 6 கைகளோட 3 தலையோட இருக்கு. 3 டீமன் ஜெயின்ஸும் அந்த ப்ளூ மான்ஸ்டரை சுத்து போட அதுவும் சண்டை போட தயாரா இருக்கு. நெஷான் யாங் ஜியான் ரெண்டு பேரும் மாஸ்டர் ஜியாங் ஜியா கிட்ட வந்து அந்த ப்ளூ மான்ஸ்டர் தான் பிரின்ஸ் இன்ஜியாவோ, 12 இம்மோர்டல்ஸோட பவரை அப்சர்வ் பண்ணதுக்கு அப்புறம் இந்த மாதிரி மாறிட்டான்னு சொல்றாங்க. இன்ஜியாவோ அவனை அட்டாக் பண்ண வந்த மோலிஷவை அடிச்சு அவன் கிட்ட இருந்த ஸ்வாடை புடுங்கி அதை வச்சே மோலிஷவை தாறுமாறா அடிச்சு அவன் கதையை முடிச்சு விட்டுட்டான். மோலிஹாங் அவனோட கேயா சம்பர்லாவை பயன்படுத்தி இன்ஜியாவோவை சுத்தி இடிமின்னலோட சேர்ந்த ஒரு பயங்கரமான புயலை கிரியேட் பண்றான். அதை சமாளிக்கிறது இன்ஜியாவுக்கு கஷ்டமா தான் இருக்கு. அதே நேரம் டீமன் ஜெயின் மோலிஹாயும் அவனோட கிட்டாரால ஃபயர் பால்ஸை ஃபயர் பண்ணி அந்த புயல்ல நெருப்பையும் கலக்குறான். இன்ஜியாவோ அதை சமாளிக்க முடியாம ரொம்ப கஷ்டப்படுறான். அப்ப மாஸ்டர் ஜியாங்ஸியா இவங்க ரெண்டு பேரையும் போய் பிரின்ஸ்க்கு ஹெல்ப் பண்ண சொல்ல உடனே நெஷா நீங்க கவலைப்படாதீங்க, பிரின்ஸ் அந்த அளவுக்கு வீக்கானவன் இல்லைன்னு சொல்ல இன்ஜியாவோ டக்குன்னு ஜம்ப் பண்ணி போய் அந்த அம்பர்லாவை பிடிச்சி தாறுமாறா அந்த அம்பர்லாவை உடைச்சு போட்டுட்டான். அப்புறமா அந்த மோலிஹாங் ஜெயின்ட்டையும் கொடூரமா அடிச்சு அவன் கதையவும் முடிச்சு விட்டுட்டான். இப்ப மோலிஹாயும் அவனால முடிஞ்ச அளவுக்கு கிட்டார் பவரை பயன்படுத்தி இன்ஜியாவோவை அட்டாக் பண்ணி பார்க்கறான். ஆனா பிரின்ஸ் எல்லா அட்டாக்ஸையுமே ஈஸியா முறியடிச்சிட்டான். கடைசியா அந்த டீமன் ஜெயின்ட்டோட கதையவும் முடிச்சிட்டான். பிரின்ஸ் கோவத்தோட ஜெயின்ஸை கொல்ல போக அப்ப நெஷா பிரின்ஸ் கிட்ட இம்மோர்டல் ஆர்ட்ஸை பிராக்டிஸ் பண்றவங்க எந்த உயிரையும் எடுக்கக்கூடாதுன்னு சொல்ல அதை அவன் கேட்காம ஜெயின்ஸ் கதையை முடிச்சு விட்டுட்டான். ஷாங் ஆர்மி இந்த ப்ளூ ஜெயிண்ட்டை பார்த்த உடனேவே பயந்து அந்த இடத்த காலி பண்ணிட்டு ஓடிட்டாங்க. ஜிஃபா டெங் சானியுவை காப்பாத்தி தூக்கிட்டு போயிட்டு இருக்கான். அப்ப அவ கண் முழிச்சதும் ஜிஃபா கூட சண்டை போட ஆரம்பிக்கிறான். அப்ப அவன் நான் தான் உன்னை காப்பாத்தினேன், அதனால அமைதியாருன்னு சொல்லி அவளை அமைதிப்படுத்துறான். அப்புறம் ஜிஃபா அவகிட்ட சரண்டர் ஆகிட்டான். எதுக்காகன்னு பார்த்தா ஜிஷவ் நகரம் மாதிரி ஜிக்யூ நாடும் அழியிறதுல அவனுக்கு விருப்பம் இல்லை, அதனாலதான் சரண்டர் ஆகுறான். ஜிக்யூ நாட்டை விட்டுட சொல்றான். டக்குன்னு டெங் சான்யூ அவன் பேசிக்கிட்டு இருக்கப்பவே அவனை அடிச்சு மயங்க வச்சிடுறான். ரெண்டு பேரும் இப்ப காட்டு வழியா ஷாங் ஆர்மி கேம்ப் இருக்க இடத்துக்கு போயிட்டு இருக்காங்க. டெங் சான்யூ நீ முன்னாடியே சரண்டர் ஆகியிருந்தா பேட்டில்ல பல பேர் இறந்திருக்க மாட்டாங்கன்னு சொல்ல ஜிஃபா அவங்கள அவங்களோட வீட்டை காப்பாத்திக்க தான் உயிரை விட்டாங்கன்னு பெருமையா சொல்லிக்கிறான். டெங் சான்யூக்கு ஃபேமிலின்னு சொல்லிக்க யாரும் இல்லை. அவ யுத்த களத்துல தான் பிறந்தா, அங்கேயே தான் வளர்ந்தா. அவளோட அப்பா யுத்த களத்துல இறந்துட்டாரு. அதே மாதிரி யுத்த களத்துல இறந்து டெங் ஃபேமிலியோட பேரை பெருமைப்படுத்த தான் டெங் சான்யூவும் ஆசைப்படுறா. ஜிஃபா நம்ம ரெண்டு பேரும் நம்ம ஃபேமிலிஸ்க்காக தான் சண்டை போடுறோம், ஆனா நான் உயிரோட இருக்கிறவங்களுக்காக சண்டை போடுறேன், நீ இறந்தவங்களை நினைச்சு சண்டை போடுறேன்னு நக்கலா சொல்றான். அவன் சொன்னது டெங் சானியுவையே சிந்திக்க வைக்குது. ஷாவோஜி சிட்டில இருக்க டியர் டெரஸ்ல தான் இன்ஷவ் அண்ட் சுடாஜி ரெண்டு பேருமே இருக்காங்க. அவங்களுக்கு முன்னாடி சில பொண்ணுங்கெல்லாம் இருக்காங்க. அந்த பொண்ணுங்களெல்லாம் சுடாஜி நல்லா பார்த்து அதுல அவளுக்கு பிடிச்ச ஒரு பொண்ணை சுடாஜி செலக்ட் பண்றா. அப்புறம் அவளுக்கு ஒரு ஆப்பிள் ஒன்றை சாப்பிட கொடுக்க அந்த பொண்ணும் அதை வாங்கி சாப்பிட்றா. ஆக்சுவலா அது ஒரு பாய்சன் ஆப்பிள். அதை சாப்பிட்ட கொஞ்ச நேரத்திலேயே அந்த பொண்ணு மூக்குல இருந்து ரத்தம் வந்து அவ அந்த இடத்துலயே இறந்துடுறா. இப்ப சுடாஜி உடம்புல இருக்க ஃபாக்ஸ் டீமன் வெளில வர ட்ரை பண்ணுது. ஆனா அதால வெளில வர முடியல. இன்னொரு வாட்டியும் வெளில வர ட்ரை பண்ணுது, ஆனா வேலைக்கே ஆகல. என்ன பிரச்சனைன்னு பார்த்தா ஃபாக்ஸ் டீமனோட எனர்ஜி பவர் ரொம்ப கம்மியாகிட்டு அதால இனிமேல் வேற பாடிக்கு போக முடியாது. இன்னும் கொஞ்ச நாள்ல சுடாஜி பாடியுமே அழுக ஆரம்பிச்சிடும். கமாண்டர் அவரோட மொத்த ஆர்மியவும் கூப்பிட்டுக்கிட்டு ஷாங் நாட்டு பார்டர்ல இருக்க அந்த ரிவரை கிராஸ் பண்ணி போயிட்டு இருக்கான். அப்ப கமாண்டர், நான் என்னோட வாழ்நாள் முழுக்க ஷாங் நாட்டுக்காக போராடி இருக்கேன், என்னோட கண்ணு முன்னாடியே கடைசி காலத்துல அது அழிஞ்சு போக நான் விடமாட்டேன்னு சொல்றான். ஷாங் சோல்ஜர்ஸ் ஜிஃபாவையும் அவங்களோட ஜெனரலையும் கண்டுபிடிச்சிட்டாங்க. உடனே கமாண்டர் அவரோட ஆர்மியோட வந்துட்டு இருக்கிறதையும் அவள்கிட்ட சொல்றாங்க. அடுத்ததா ரெண்டு பேரும் வெங்ஷாங்கோட ஆர்மி கேம்ப்க்கு வந்துட்டாங்க. அங்க அந்த காலத்துக்கு ஏத்த அட்வான்ஸான வெப்பன்ஸும் இருக்கு. எக்கச்சக்க ஆர்மி சோல்ஜர்ஸையும் குவிச்சு வச்சிருக்காங்க. ஜிஃபா நான் சரண்டர் ஆகிட்டேன், இன்ஷோவுக்கு நான் தான் தேவை, அதனால ஷீக்யூ நாட்டை விட்டுடுன்னு கமாண்டர்கிட்ட கேட்குறான். ஆனா வென்ஷாங் ஷாங் டைனஸ்டியை எதிர்த்த ஷீக்யூ நாட்டை விடுறதா இல்லைன்னு தெளிவா சொல்லிடுறான். ஜிஃபா ஒரு நாட்டோட கமாண்டருக்கு தான் சரியது தப்புதுன்னு நல்லா தெரியும்னு சொல்லுவாங்க. ஆனா நீங்களே இன்ஷோவோட வேட்டநாயா மாறி நிப்பீங்கன்னு நான் எதிர்பார்க்கலன்னு சொல்ல கமாண்டர் ஷாங் நாட்டுக்கு நான் விசுவாசமான வேலைக்காரனா இருக்க வேட்ட நாயா இருந்தாலும் தப்பு இல்லைன்னு சொல்லிடுறான். டெங் சான்யூ உடனே கமாண்டர் கிட்ட ஜிஃபா சரண்டர் ஆகிட்டான், எதுக்கு நம்ம ஷீக்யூ நகரத்தை அட்டாக் பண்ணணும்னு கேட்க பலார்னு ஒரு அற விடுறாரு. கமாண்டர் அப்புறமா 2 வாட்டி ஒழுங்கா அட்டாக் பண்ணாம ஷீக்யூ கிட்ட தோத்து போயிட்ட, உன்னால எனக்கு அசிங்கம், உன்னோட ஃபேமிலிக்கு, உன்னோட அப்பாக்கு எல்லாருக்குமே அசிங்கம்னு சொல்லிடுறான். டெங் சான்யூ என்னோட அப்பா ஒரு சோல்ஜர், என்னைக்குமே சாதாரண மக்களை கொல்லக்கூடாது, அப்படி பண்ணா அதை விட ஒரு பெரிய அசிங்கம் அந்த சோல்ஜருக்கு இல்லைன்னு சொல்லி கொடுத்துருக்காருன்னு சொல்ல வென்ஷாங் ஜிக்யூவை மொத்தமா அழிக்கணும், அதான் கிங்கோட ஆர்டர், அதை நம்ம மீற முடியாதுன்னு சொல்ல டெங் சான்யூ தைரியமா என்னோட வாள் எதிரிகளை கொல்லும், ஆனா சாதாரண மக்களை கொல்லாதுன்னு சொல்றா. அதை கேட்ட கமாண்டர் கோவப்படுறான். ஆனா அதுக்கெல்லாம் அவ அசர்றதா இல்ல. ஜிஃபாவை இப்ப ஆர்மி கேம்ப் பிரிசன்ல லாக் பண்ணி வச்சிருக்காங்க. அப்ப டெங் சான்யூ அங்க வந்து அந்த பிரிசனை உடைச்சி ஜிஃபாவை காப்பாத்தி கூப்பிட்டு போறா. குதிரையில 2 பேருமே பயங்கர வேகமா ஆர்மி கேம்பை விட்டு வெளில போக ட்ரை பண்ண சோல்ஜர்ஸ்லாம் அதை பார்த்துட்டு கேட்டை மூட பார்க்க அதுக்குள்ள 2 பேருமே வேகமா வெளில போயிட்டாங்க. ஜெனரல், நீ என்னோட உயிரை ஒரு வாட்டி காப்பாத்துன, அதுக்கு பதிலா நான் உன்னோட உயிரை இப்ப நான் காப்பாத்திட்டேன்னு சொல்லிடுறா. பயங்கரமான டிராகன் குதிரையில பயங்கர ஃபாஸ்டா வந்து 2 பேரையும் சுத்தி ஒரு நெருப்பு வளையத்தை உருவாக்கி அவங்கள கேப்சர் பண்ணிடுறான். வென்ஷாங் டிராகன் குதிரையால ஜிஃபா குதிரையை புடுங்கி வீசிட்டு ஜிஃபாவையும் அட்டாக் பண்ண பார்க்க ஜெனரல் அந்த மேஜிக் ஸ்டோனால அதை தடுத்துட்டா. கரெக்டா அப்ப அங்க பிரின்ஸ் இன்ஜியாவோவும் வந்துட்டான். அவன்கிட்ட கமாண்டர் அட்டாக்ஸ் வேலைக்காகல. அப்புறம் இன்ஜியாவோ ஜிஃபா அண்ட் டெங் சான்யூவை ப்ரொடெக்ட் பண்ணி அவங்கள அங்கிருந்து அனுப்பி விட்டுறான். இன்ஜியாவோ நான் தான் கிரவுன் பிரின்ஸ், அது தெரிஞ்சிருந்தும் என் முன்னாடி மண்டி போடாம இருக்கியான்னு சொல்ல அப்பதான் கமாண்டருக்கு இதான் இன்ஜியாவோன்னு தெரியுது. இன்ஜியாவோ கமாண்டர் கிட்ட இன்ஷவ் அரியணையில உட்கார்றதுக்காக ஃபாக்ஸ் டீமன் பேச்சை கேட்டு தன்னோட சொந்த அப்பாவை, அண்ணனை, அவரோட ஒய்ஃப், 4 டியூக்ஸ், என்ன அப்புறம் இன்னும் பல பேரை கொன்னு இருக்கான், அவனுக்கு நீ அடிபணிறியான்னு கேட்க கமாண்டர் ஷாங் நாட்டுக்கு அடிபணிறேன் அவ்வளோதான் சொல்ல உடனே இன்ஜியாவோ நான் தான் ஷாங் நாட்டுக்கு கிரவுன் பிரின்ஸ், அப்ப நீ ஏன் முன்னாடி மண்டியிட்டு எனக்கு அடிபணின்னு சொல்றான். வென்ஷாங் நான் கிங் பேச்சை கேட்டு ஒன்ன கொன்னா என்ன எல்லாரும் முட்டாள் விசுவாசின்னு சொல்லுவாங்க, உன்னோட பேச்சை கேட்டு கிங்கை எதிர்த்தா என்ன ராஜ துரோகின்னு சொல்லுவாங்க, நான் ராஜ துரோகியா இருக்க விரும்பல, முட்டாள் விசுவாசியாவே இருந்துக்கிறேன்னு சொல்லிடுறான். இன்ஜியாவோட 3 முகத்துக்கும் 3 எமோஷன்ஸ் இருக்கு. ஒருத்தன் அழுதுகிட்டே பேசுறான், ஒருத்தன் கோவமாவே பேசுறான், ஒருத்தன் மட்டும்தான் நார்மலா பேலன்ஸ்டா இருக்கான். இன்ஜியாவோ உனக்கு மக்கள் முக்கியம் இல்லை, உனக்கெல்லாம் உன்னோட மரியாதை மட்டும்தான் முக்கியம், இப்போதைக்கு நான் உன்னை உயிரோட விடுறேன், போய் இன்ஷவ் கிட்ட நான் உயிரோட தான் இருக்கேன்னு சொல்லு, அவன் ஷீக்யூ நாட்டுல கால் வச்சா அவனை நான் கொன்னுடுவேன்னு சொல்லுன்னு சொல்லிட்டு அங்கிருந்து ஜம்ப் பண்ணி கிளம்பிடுறான். ஜிஃபா அண்ட் டெங் சான்யூ ஜிக்யூ கிட்ட வந்துட்டாங்க. அப்ப ஜிஃபா என்னை காப்பாத்தி நீயும் ஷாங் நாட்டுக்கு எதிரியா மாறிட்ட, இனிமேல் என்ன பண்ண போறேன்னு கேக்குறான். அதுக்கு டெங் சான்யூ எனக்கு ஒரே ஒரு வருத்தம் தான், என்னால யுத்த களத்துல சாக முடியாது அவ்வளோதான் சொல்லிட்டு ஜிஃபாவை கொண்டு வந்து ஷீக்யூ கேட்ஸ் கிட்ட விடுறா. ஜிக்யூ சோல்ஜர்ஸ் ஜிஃபாவை பார்த்துட்டு அவனை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. அதே நேரம் ஜெனரலை கேப்சர் பண்ண அவளை சுத்தி வளைக்கிறாங்க. அப்ப ஜிஃபா அவனை காப்பாத்துனது அவதான் சொல்லி சோல்ஜர்ஸை தடுக்கிறான். உடனே ஜியாங்ஸியா டெங் சான்யூக்கு அவரோட நன்றிகளை சொல்லிட்டு உடனே அவளை கிளம்ப சொல்ல அவளும் கிளம்ப போறா. அதை தடுத்து ஜிஃபா அவ என்னை காப்பாத்தி இப்ப ஆபத்துல இருக்கா, இப்ப அவளுக்கு ஷீக்யூ நாட்டுல மட்டும்தான் பாதுகாப்பு, அவ இங்கதான் இருப்பான்னு சொல்லிடுறான். இன்ஜியாவோவும் அந்த இடத்துக்கு வந்துட்டான். இப்ப இன்ஜியாவோ நார்மலான அவனோட ஹியூமன் பாடி ஷேப்க்கு மாற அப்பதான் ஜிஃபாக்கு அந்த ப்ளூ மான்ஸ்டர் அவனோட நெருங்கிய நண்பனான இன்ஜியாவோன்னு அவனுக்கு தெரியுது. உடனே அவங்க ரெண்டு பேரும் டைட்டா கட்டி பிடிச்சிக்கிறாங்க. இன்ஜியாவோ உயிர் பொழைச்சதுக்கு அப்புறம் கிராண்ட் மாஸ்டர் நீ யாருன்னு இன்ஜியாவோ கிட்ட கேட்க அவன் நான் தான் கிரவுன் பிரின்ஸ் இன்ஜியாவோ, நான் ஷாங் டைனஸ்டியை உருவாக்குன கிங் டேங்கோட 31வது வாரிசு, என்னையும் என்னோட அம்மாவையும் என்னோட அப்பா கிங் இன்ஷவ் கொன்னுட்டாருன்னு எல்லாத்தையும் கரெக்டா சொல்றான். கிராண்ட் மாஸ்டர் உனக்குள்ள இருந்த ஆறாத காயத்தோட வலியால உனக்குள்ள கொஞ்சம் உயிர் ஒட்டிக்கிட்டு இருந்தது, அதனாலதான் உன்னை காப்பாற்ற முடிஞ்சுது. ஆனா நீ அந்த ப்ராசஸ்ல நீ எங்களோட பவர்ஸ் எல்லாம் அப்சர்வ் பண்ணிட்ட, இனிமேல் நீ உன்னோட கோவத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கணும், இல்லைன்னா உன்னை உன்னோட கோவம் தான் கண்ட்ரோல் பண்ணணும்னு வார்ன் பண்றாரு. இன்ஜியாவோ கிராண்ட் மாஸ்டர் சொல்றதெல்லாம் கேட்காம இன்ஷோவை கொல்ற வரைக்கும் என்னோட கோவம் அடங்காதுன்னு சொல்லிட்டு அவனோட பவர்ஃபுல்லான ஃபார்முக்கு வெறி கொண்ட மாதிரி மாற அப்ப கிராண்ட் மாஸ்டர் உன்னை ஜியாங்ஸியா மலை போல நம்புறான், நீ ஃபெங்ஷங் பேங்கை ஓபன் பண்ணி உலகத்தை காப்பாத்துவான்னு அவன் நம்பி அவனோட பவர்ஸ் எல்லாத்தையும் இழந்துட்டான், அந்த நம்பிக்கையை கெடுத்துறாதேன்னு சொல்றாரு. அப்பவும் அவன் கோபம் குறையில. கிராண்ட் மாஸ்டர் எல்லாம் விதிப்படிதான் நடக்கும்னு முடிவு பண்ணி நீ ஷாவோஜி நகரத்துக்கு தனியா போகாத, போனா பேராபத்து ஏற்படும், அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. இப்ப நீ ஷீக்யூக்கு போ, உன்னோட நண்பன் ஜிஃபாக்கு உன்னோட உதவி தேவைப்படுதுன்னு சொல்லி இன்ஜியாவோவை ஷீக்யூக்கு அனுப்பி வைக்கிறாரு. இப்படிதான் ஷீக்யூக்கு இன்ஜியாவோ வந்திருக்கான். இப்ப நடந்த எல்லாத்தையும் இன்ஜியாவோ நினைச்சு பார்த்துட்டு இருக்கான். ஜிஃபா இன்ஜியாவோக்கு சொந்தமான அவனோட வாளை கொண்டு வந்து அவன்கிட்டயே கொடுக்குறான். அந்த வாளை வாங்கி பார்த்துட்டு இன்ஜியாவோ என்னோட கோவத்தால நான் யாருன்றத நானே மறந்துட்டா, இந்த வாளை பயன்படுத்தி எனக்கு எல்லாத்தையும் ஞாபகப்படுத்துன்னு சொல்றான். ஜிஃபாவும் அந்த ஸ்வாடை வாங்கிக்கிறான். ரெண்டு பேரும் இப்ப அவங்க ஒன்னா சேர்ந்து சண்டை போட்ட நாட்களெல்லாம் நினைச்சு பார்த்துட்டு மறுபடியும் ஒன்னா சேர்ந்து சண்டை போட போறதை நினைச்சு சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. இன்ஜியாவோ எனக்கு உன்னை பார்த்தா பொறாமையா இருக்கு, நீ உன்னோட ஃபேமிலிக்காக சண்டை போட போற, ஆனா எனக்கு எந்த ஃபேமிலியும் இல்லை, என்னோட எதிரிகளை அழிக்க தான் சண்டை போட போறேன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட, ஜிஃபா கவலைப்படாத, நம்ம வென்ஷாங் ஆர்மியை வின் பண்ணதும் 4 டியூக்ஸையும் ஒன்னா சேர்த்து ஷாவோஜி நகரத்தை அட்டாக் பண்ணுவோம். கடைசியா நான் உனக்காக இன்ஷோவை உன்னோட ஸ்வாடை பயன்படுத்தி கொல்லுவேன்னு சொல்ல, இன்ஜியாவோ என்னோட கையால தான் இன்ஷோ சாகணும்னு சொல்லிடுறான். கிங் இன்ஷோவுக்கு இப்போ உடம்பு நல்லா குணமாகிட்டே வருது. அதே நேரம் சுடாஜி உடம்பு அழுகிட்டே போகுது. அதனால சுடாஜி கிங் கிட்ட இனிமேல் என்னை பார்க்க வராதீங்கன்னு சொல்றா. அப்ப கிங், நீ எனக்காக என்னோட வலியை என்னோட இடத்துல இருந்து அனுபவிச்சுட்டு இருக்க, உன்னை நான் எப்பவும் விட மாட்டேன்னு சொல்றான். உடனே சுடாஜி, இந்த உலகத்துல எக்கச்சக்க அழகான பொண்ணுங்க இருக்காங்க, ஏன் நான் உங்களுக்கு வேணும்னு கேட்க, இன்ஷோ இந்த உலகத்துல ஒன்ன மாதிரி என் மேல அன்பு காட்ட யாருமே இல்லைன்னு சொல்றான். கண்ணை கட்டிக்கிட்டு தான் வேலைக்காரங்க கூட உள்ள வராங்க. அதுல ஒரு வேலைக்காரியோட கண்கட்டு தானா அவுந்துட அவ சுடாஜி முகத்தை பார்த்து பயங்கரமா பயந்து கத்திடுறா. உடனே இன்ஷோ சுடாஜி கிட்ட உன்னோட அழகான முகம் மட்டும்தான் எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும்னு சொல்லி அந்த பொண்ணை கொடூரமா குத்தி கொன்னு போட்டுடுறான். பேலஸ் மெசஞ்சர்ஸ் வென்ஷாங் அனுப்பின மெசேஜை கிங் கிட்ட படிச்சு காட்டுறாங்க. அதுல இன்ஜியாவோ உயிரோட இருக்கிறதாவும் அவன் தான் கிங்க்கு இருக்க ஒரே வாரிசுன்றதால ஷாங் டைனஸ்டியோட எதிர்காலத்தை மனசுல வச்சுக்கிட்டு இன்ஜியாவோவை மன்னிச்சு விட்டுட சொல்லி கேட்டிருக்கான். உடனே கிங் மெசேஜை வாங்கி படிச்சு பார்த்துட்டு, நான் சொன்ன மாதிரி ஷீக்யூ நாட்டை அழிச்சிட்டு ஃபெங்ஷெங் பேங்கையும் கொண்டு வந்தா கமாண்டரோட கோரிக்கையை ஏத்துக்கிறதா சொல்றான். சுடாஜி இன்ஜியாவோவை உயிரோட விடுறது சரியான முடிவா? ஜிஃபா அப்பா ஜீச்சங் ப்ராஃபஸி உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு கேட்க, இன்ஷவ் கமாண்டர் இப்ப நான் சொல்றதை கேட்கணும்னா இப்படிதான் சொல்லி ஆகணும், அப்புறம் இன்ஜியாவோவை பார்த்துக்கலான்னு சொல்லிடுறான். கோல்டன் டர்ட்டில் ஐலாண்டோட கிராண்ட் மாஸ்டருக்கு 3 சீடர்கள் இருக்காங்க. அவங்க தான் உன் ஷியாவோ, கொயாங் ஷியாவோ, பை ஷியாவோ. இப்ப மந்திரவாதியான ஷென் காங்போவோ அவனோட கிராண்ட் மாஸ்டர் கிட்ட வந்து, நான் ஃபெங்ஷன் பேங்க் இருக்க இடத்த கண்டுபிடிச்சிட்டேன், அதை எடுக்க குன்லுன் இம்மோர்டல்ஸை சமாளிக்க எனக்கு இன்னும் அதிகமான பவர்ஸ் தேவைப்படுதுன்னு சொல்ல, ஈவில் கிராண்ட் மாஸ்டர் ஒரு சக்தி வாய்ந்த குடுக்கையை அவனுக்கு கொடுக்குறான். அதுதான் 5 பாய்சன் காட். அதை பயன்படுத்தி உயிரோட இருக்க மக்களை கூ சோல்ஜர்ஸ்னு சொல்லப்படுற மம்மி சோல்ஜர்ஸா மாற்ற முடியும். அப்புறம் ஷென் காங்போவால அவங்கள கமாண்ட் பண்ணவும் முடியும். கடைசியா கிராண்ட் மாஸ்டர் இன்னும் கொஞ்ச நாள்ல நான் என்னோட தனிமையிலிருந்து விடுபட போறேன்னு கத்தி பயங்கரமா சொல்றான். கிங் இன்ஷவ் ஹாஸ்டேஜ் பிரிகேட் ஆர்மியில மீதி இருக்க சோல்ஜர்ஸ் எல்லாம் காம்பேக்ட் பிட்ல ஒன்னா அசம்பிள் பண்ணி, உங்களோட சகோதரர்கள் பல பேர் ஒன்னா சேர்ந்து என்னை ஏமாத்திட்டாங்க, அதனால நான் உங்க விசுவாசத்தை சோதிக்க தான் இத்தனை நாளா உங்களை லாக் பண்ணி வச்சிருந்தேன். இப்ப நான் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு தரேன், உங்க உயிரை கொடுத்தாவது உங்க விசுவாசத்தை நிரூபிக்க தயாரா இருக்கீங்களான்னு கேட்க சோல்ஜர்ஸுமே தயாரா இருக்கும்னு ஒன்னா கத்துறானுங்க. அங்கதான் அந்த ஷென்காங்போவோ இருக்கான். அவன் சில மந்திரத்தெல்லாம் சொல்லி அந்த 5 பாய்சன் காடை ஆக்டிவேட் பண்ணிடுறான். உடனே அதுல இருந்து விஷ பூச்சிகள், பாம்புகள், தேள்கள், சிலந்திகள்னு எக்கச்சக்கமா கொட்டுது.
எல்லாமே அங்க இருந்த சோல்ஜர்ஸ் எல்லாம் மொத்தமா கொன்னுடுதுங்க. சோல்ஜர்ஸ் எல்லாரும் கூ சோல்ஜர்ஸ்னு சொல்லப்படுற மம்மி சோல்ஜர்ஸா மாறிடுறாங்க. அவங்கள அந்த கொடூரமான விஷ ஜந்துக்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து தான் கண்ட்ரோல் பண்ணுதுங்க. அதுங்களெல்லாம் ஷென்காங்போவை தான் கண்ட்ரோல் பண்றான். இதோட creation of the gods 2 demon force படத்தோட பார்ட் 2 கதை விளக்கம் முடியுது. இந்த படத்தோட கண்டினியூவேஷன் ஸ்டோரியை தெரிஞ்சுக்க பார்ட் 3 வீடியோவையும் மறக்காம செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு நல்ல வீடியோவோட நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது எஸ்கே. Tata, bye bye.